தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளாடி எனக்கு ஒரு ரெண்டு மூணு லைட். எனக்கு ஒரு நல்ல டாபிக், நல்ல கண்டென்ட். அதாவது ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல ஒரு மினி யூபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் நிறைய வச்சிருக்கோம். ஆனா நிறைய பேர் கேட்கறது எனக்கு பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் தான் கேட்கறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, ஒரு பட்ஜெட்டுக்குள்ள ஒரு பெஸ்ட் பட்ஜெட்ல பெஸ்ட் குவாலிட்டி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். அது ஒரு நல்ல ப்ராடக்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களா. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம நிறைய பேர் பாருங்க அவுட்டர்ல ஒரு வீடு கட்டியிருப்போம். இல்ல அவுட்டர்ல பாருங்க ஒரு லேண்டு சும்மாவே இருக்குது, அதுக்கு ஏதாவது பண்ணணுமே, இல்லைன்னா ஏதாவது ஆட்டையை போட்டுருவாங்க, அதனால ஏதாவது செய்யணுமேனு சொல்லிட்டு நிறைய பேர் பாருங்க அதை செய்யறாங்க. அப்புறம் பாருங்க நிறைய பேர் வயசானவங்க பாருங்க ஒரு சின்ன ஒரு ரூம் செட்டப் அப்படி இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் பாருங்க ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளாடி எனக்கு ஒரு ரெண்டு மூணு லைட், அதாவது பாத்தீங்கன்னா பிரைட் பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா இருந்தா போதும், ஒரு மைல்டா இருந்தா போதும், எனக்கு பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்களுக்கு பாருங்க பாருங்க நண்பர்களே பாருங்க ஒரு மூணு பல்பு இது பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ வாட்ஸ் இருக்கும். ஒரு த்ரீ வாட்ஸ் பல்பு பாருங்க, ஒரு மூணு பல்பு. இதுக்கு ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துட்றாங்க, இண்டிவிஜுவல் வயர் கொடுத்துறாங்க ஒரு ஃபைவ் மீட்டர் லென்த்துக்கு, த்ரீ டு ஃபைவ் மீட்டர் லென்த்துக்கு. பாருங்க ஒரு சின்ன குட்டியோண்டு பாருங்க ஒரு சோலார் பேனல். இந்த பேனலோட ஆப்ரேட்டிங் வோல்ட் வந்து சிக்ஸ் வோல்ட். அதுக்கப்புறம் பாருங்க ஒரு மினி யூபிஎஸ் பாருங்க. இதுல வந்து எமர்ஜென்சி லைட்டு மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரண்ட்ல சைடில் ஒரு பல்பு இருக்குது, எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க என்னோட இன்னொரு சைடில் பாருங்க மூணு அவுட்புட், இந்த இந்த பல்பு மூணு பல்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சைமில்டேனியஸா. அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பாருங்க இதெல்லாம் தாண்டி உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி, அதாவது உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு அத்தியாவசிய தேவை இல்லையா, சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ பாருங்க ஒரு எமர்ஜென்சி லைட்டாகவும் யூஸ் ஆகுது, ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜராகவும் யூஸ் ஆகுது. அப்புறம் பாருங்க ஒரு சின்ன ஒரு மினி சோலார் செட்டப் பாருங்க, ஒரு த்ரீ வாட்ஸ் பல்பு, மூணு பல்பு. ஸோ இதுல இருக்க பேட்டரி செட்டப் பாருங்க, six volt four point five ampere battery setup இருக்குது இந்த பேனல், இந்த அமைப்பு. ஸோ இதெல்லாம் பாருங்க நம்மளுடைய அருமையான price, just thousand four fifty rupees. அதாவது உங்களில் யாரெல்லாம் இந்த மினி பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது பாருங்க ரொம்ப மினி பட்ஜெட், அதாவது மினிமமான பிரைட் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் உங்களுக்கு மூணு பல்பும் ஓடும்போது உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு ஹோல் நைட் இருக்கணும்னா ஒரு பல்பை கம்மி பண்ணிக்கிங்க, உங்களுக்கு நைட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு மீடியமான பிரைட் இருக்கும். உங்களுடைய ஃபோனை நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓரளவு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறுன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவு மீடியமாக இருக்கும். ஸோ உங்களுடைய தேவை பூர்த்தி ஆகும். தனிப்பட்ட ஒரு நபருடைய தேவை வந்து இதில் பூர்த்தி ஆகுது பட்ஜெட்டுக்குள்ளே எதிர்பார்க்கும் போது. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்கள் ஒரே நபர் யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது கண்டிப்பான முறையில் ஃபால்ட்டுங்கிறது வரவே வராது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பேனல் ஒரு இடத்துல வச்சிடணும், அதுலேருந்து தண்ணியெல்லாம் உள்ள வராத அளவுக்கு கரெக்டாக நீங்கள் வயரிங் பண்ணி நீங்கள் பிளக்இன் பண்ணி இந்த மூணு பல்புகளையும் நீங்கள் அங்கங்கே தேவைப்படுற இடத்துல பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் சுவிச்சஸ் இருக்குது, தேவைப்படும் போது ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஃபால்ட்டுங்கிறதே வராது. ஸோ டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். என்ன கொஞ்ச நாள் கழிச்ச அப்புறம் உங்களுடைய டைமிங் குறையுதா, நீங்கள் அப்படியே கலத்தி ஒரு பேட்டரி மட்டும் மாற்றிங்க. ஸோ நம்மளே பாருங்க உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ள இருக்கு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் குறைவான ஃபீஸ் தான் இருக்குது, உங்களுக்கு முந்துறவங்க இதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை your GPay and your address. நீங்கள் ஜிபே பண்ணிட்டு நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸ்ல இந்த மெட்டீரியல் வந்து உங்க இடத்துக்கு ரீச் ஆகும். நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க.
நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நம்ம நீங்கள் கால் பண்ணி அட்டன் பண்ணலைன்னா ஹைன்னு ஒரு மெசேஜ் கொடுங்க, இமீடியட்டாக நம்ம லைனுக்கு வந்துடுவோம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.